எனக்கு சில நேரம் சில ஆளை குறித்து தானே வருத்தம் வரும். வராதெல்லாம் சொல்லவே மாட்டேன். எனக்கு வரும். சில சில பேர் சில காரியம் செய்யும்போது கஷ்டமாக இருக்கும். நான் ஒக் அப்படி வந்துட்டுனாலே என்ன செஞ்சிருவேன் தெரியுமா? நேராக தேவ சமூகத்தில் உட்காந்து கொஞ்ச நேரம் போராடிடுவேன். எனக்கு அந்த ரெஸ்ட்லெஸ் போகிற வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் போராடிடுவேன். அது அது ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் நான் எழும்பி வருவேன். நான் அதோடயே நான் போகக்கூடாதுல்ல. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சிலிருந்து, கசப்பான வேர் முளைத்தெலும்பி ஒருவனு வேசிக்கல்ல நான் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கட்டவனாய் இராதபடி எச்சரிக்கையாருங்கள். பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை பெற விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீரோடு தேடியும் மனமாறுதலை காணாமலே போயிட்டான். ஒரு கசப்பான வேர் தான் முளையுது, எலும்புது. அது கடைசியில் முடிவு கண்ணீரோடு தேடியும் மனமாறுதலை காணாமே போயிடுவான். சின்ன கசப்பு வரும், வராதெல்லாம் சொல்ல மாட்டேன். சில சிலர் செய்யறது நமக்கு வருத்தத்தை வ வர வைக்குது, சில நேரம் கஷ்டத்தை பண்ணுது, என்னடா இது இப்படிலாம் பண்ணுறாங்களேன்னு வருத்தம் வருது. ஆனாலும் நம்ம தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து தேவ அன்பினால ஆவியினால நிரப்பப்பட்டாதான் அந்த கசப்பு மாறும். அதுக்காக நம்ம ஜெபிச்சே ஆகணும். ஆமென் சொல்லுங்க. அன்பு பெருகணும், அன்பு பெருகணும். அல்லேலூயா சொல்லுங்க. இந்த அன்பினால கர்த்தர் ஒரு மனிதனை கர்த்தர் எழுப்புறார். சவுல பவுலா கர்த்தர் மாற்றுகிறார். ஒரு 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 பெருக்கத்துக்கு நேராக தேவன் கொண்டு போறார். ஒரு மனிதனை எழுப்புகிறார். ஒரு மனுஷனை தான் கர்த்தர் எழுப்புறார். அதுக்கு ஒரு மனுஷனை அனனியாவை கர்த்தர் தெரிந்து கொண்டு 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 போறார் பாருங்க. எட்டாம் அதிகாரம் என்ன சொன்னேன்? அறிவிப்பு. சபை எங்கும் சிதறி போய் கர்த்தருடைய வார்த்தை அறிவித்தது. அரண்மனைக்குள்ளேயும் ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கப்பட்டது. அறிவிப்பு, ஆண்டவருடைய வசனம் அறிவிக்கப்பட்டது. ஏசப்பாவை எத்தனை பேர் நேசிக்கிறீங்க? ஏசப்பாவை எத்தனை பேர் பிடிக்கும்? நல்லா கை வைத்து சொல்லுங்க. நான் உலகத்திலே எனக்கு ஏசப்பா தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்றவங்களாம் கை வைத்துங்க. இந்த இந்த பத்தாவது மாசத்துல ஒரு ஆத்துமாவது ஆதாயம் பண்ணிட்டு சர்ச்சைக்கு கொண்டு வந்தவங்கன்னு சொல்ற மட்டும் கையை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க, பொய் சொல்லாம. ஆ எக்கச்சக்கமா கையை உயர்த்தின மாதிரி இருந்துச்சே. ஏசப்பாவை அப்படி லவ் பண்றேன், இப்படி லவ் பண்றேன், தலைகீழா லவ் பண்றேன்னு பயங்கரமா கை உயர்த்துனீங்க. ஆனா ஒரு ஆத்துமா கூட என்ன செய்யல இந்த மா இந்த வருஷத்துல, ஒரு வருஷத்துல, இந்த வருஷத்துல சொல்றேங்க, இந்த வருஷத்துல ஒரு ஆத்மாவை சர்ச்சைக்கு கொண்டு வந்த ஆள் மட்டும் கை உயர்த்துங்க. ஆ கை தான் ஏன் உயர்த்த சொன்னேன்?
மேலே I have no time, you know. Just I'm busy. That's why I'm not able to preach the gospel. Huh? Why? Uh, China people very busy. Yo, yo. வேலைக்கு வேண்டாமா உங்களெல்லாம்? யோசிச்சு பாருங்க, ஒரு ஆத்மா கூட ஆதாயப்படுத்தாம நம்ம எப்படிங்க பரலோகம் போக முடியும்? யோசிச்சு பாருங்க. நான் இந்து குடும்பத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆளுக்காவது சுவிசேஷம் சொல்லாமல் நான் படுக்கைக்கு போனதே கிடையாது. ஒரு ஆளுக்காவது சொல்லாமல், அது பெட்ரோல் போடுறவனா இருக்கலாம், ஒரு பிச்சை கேட்க வர்ற ஆளாக இருக்கலாம், ஒரு ஸ்நாக்ஸ் வாங்குற இடமா இருக்கலாம், அது எந்த இடமா, ஒரு சர்வராக இருக்கலாம், ஒரு ஆளுக்காவது இயேசுவை பற்றி சொல்லி இயேசு உங்களை நேசிக்கிறார். அது நான் நான் டாய்லெட்டுக்கு போகிற வழியில் அதை க்ளீன் பண்ணுற ஆளாக கூட ஏர்போர்ட்டில் இருக்கலாம். கையை பிடிச்சி காசை கொடுத்து தோள் மேலே கையை போட்டு இயேசுவை பற்றி சொல்லாமல் நான் ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு சொல்லாமல் நான் இருந்தது கிடையாது. கர்த்தருக்கு முன்னாடி நான் சாட்சியாக சொல்ல முடியும். நான் எவ்வளவு லட்ச ஒரு லட்சம் பேருக்கு முன்னாடி நான் பிரசங்கம் பண்ணியிருக்கேன். எனக்கு அதை விட பெருசு என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி இயேசுவின் அன்பை சொல்றதை போல இந்த உலகத்துல வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஒரு ஆளு நீங்க சுவிசேஷம் சொல்லாம ஒரு ஆத்மா கூட ஆதாயமாகாம ஆதாயம் பண்ணாம பரலோகம் எப்படி போக முடியும்? எழுப்புதல் எப்படி வரும்? சொல்லணும். ஊழியக்காரங்க வேலை இல்லை, உங்க வேலை. ஆமென். ஆடு குட்டி போடுமா, மேய்ப்பன் குட்டி போடுமானா? எங்களையே குட்டி போட வச்சுட்டு நீங்க ஆடுன்னா நாங்க மேய்ப்பன். நீங்க நீங்க எங்களையே மிதிக்கிறீங்க. நீங்க தானே இந்த வேலையை செய்யணும். தனியா ஒட்டிக்க பாருங்க. ஒன்பதாம் அதிகாரம் அர்ப்பணிப்பு. ஒரே ஒரு சவுல் ஒரு அர்ப்பணிப்பு, பவுலா மாறுறதுக்கு ஒரே ஒரு அர்ப்பணிப்பு. தேவனே நீர் யார், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன். ஒரே ஒரு அர்ப்பணிப்பு. நீங்க யாரு, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன். தேவ சித்தத்தை கேட்கறதுக்கு ஒரு மனுஷன் ஒப்பு கொடுக்கிறான். நீங்க யாரு, நான் என்ன செய்யணும், என்னை எதுக்காக பிடிக்கிறீங்க? அர்ப்பணிக்கிறான். இங்க பாருங்களேன், ஆண்டவர் சொல்றாரு, நீ முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா, நீ துன்பப்படுத்துகிற இயேசு அவளை சொன்னார்ல. அடுத்தது நான் என்ன செய்யணும்னு கேட்ட உடனே ஆண்டவர் என்ன ரிப்ளை பண்ணாரு சொல்லலாம்? நான் இயேசுன்னு சொன்னார்ல, அடுத்து சொல்லலாம், எப்போ வா ஒன்று நான் வந்து யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் உன்னை என் நாமத்தை அறிவிக்கும்படி நான் தெரிந்து கொண்ட பாத்திரம், நீ என் நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட விரும்புகிற பாடுபட போகிற என்பதை நான் உனக்கு காட்டுவேன்னு உடனே இம்மீடியட்டாக அவன்கிட்ட சொல்லலாம். ஏன் சொல்லலை? ஏன் சொல்லலை?
ஏன் சொல்லல? எழுந்து பட்டணத்துக்குள்ள போ, உனக்கு அறிவிக்கப்படும். சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டாரு. ஆனா உக்காந்து மூணு நாள் உபவாசம் பண்ணி தேவ சமூகத்துல காத்திருக்கிறான். கர்த்தர் அனனியாட்ட போய் பேசுகிறார். அனனியாவே, நீ நேர்த்தர் எனப்பட்ட தெருவுக்கு போ, அங்க ஒருத்தன் ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணி காத்திருந்து நீ கைகளை வைக்கவும் தரிசனத்தை பார்க்கவும் அவன் மீது இருக்கிற அழைப்பை நீ சொல்லவும் அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அனனியா சொல்லுகிறான், ஆண்டவரே, இவன் வந்து சபையை துன்பப்படுத்தும்படி நிருபங்களை கேட்டு வாங்கிட்டு போனவன்ல, இவனெல்லாம் நீங்க எப்படி தெரிந்து கொள்றீங்க? ஏ நீ போப்பா, நான் இவன் நாமத்தை நிமித்தம் எவ்வளவு பாடுபட வேண்டும் என்று நான் அவனுக்கு காட்டுவேன்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரே ஒரு மனுஷன் தேவ சமூகத்துல மூணு நாள் உபவாசம் பண்ணி புசியாமல் குடியாமல் தேவ சமூகத்துல கர்த்தருடைய தரிசனத்தை பார்க்கும்படி காத்து கொண்டிருக்கிறான். அப்படின்னா ஆண்டவர் அவனை குறித்த தரிசனத்தை சொல்லியிருப்பாரானா அவன் மூணு நாள் ஜெபிச்சிருக்க மாட்டான், மூணு நாள் உபவாசிச்சிருக்க மாட்டான், மூணு நாள் காத்திருக்க மாட்டான், மூணு நாள் தரிசனத்தை பார்த்திருக்க மாட்டான். சில காரியங்கள் எல்லாம் கர்த்தர் தாமதம் பண்ணி டிலே பண்ணி உங்களுக்கு சொல்றாருன்னா தேவன் சில காரியத்துல உங்களை ஜெபிக்க வைக்கிறதற்காக, உங்களை உபவாசிக்க வைக்கிறதற்காக, உங்களை தரிசனத்தை பார்க்க வைக்கிறதற்காக. அது மாத்திரமல்ல, உங்களை குறித்த தவறான சிந்தையை மற்றவர்கள் சிந்தையிலிருந்து எடுத்து போடுவதற்காக. ஒரே ஒரு அர்ப்பணிப்பு தான். முப்பத்தொன்னாம் வசனம் சொல்லுகிறது, சபை எங்கும் சமாதானம் பெற்று வளர்ந்து பெருகுது. அங்கேயும் ஒரு பெருக்கம் நடக்குது. பத்தாம் அதிகாரம் அதரிசனம். பேதுரு சீமோன் என்கிற தோல்பதர் இருக்கிற வீட்டுல பந்தி இருக்கிறான். அங்கதான் தங்கி இருக்கிறான். சாப்பிட மனதா இருக்கிறான். பசியினாலே தன் ஆகாரத்தினாலே தன்னை திருப்தியாக்கும்படி நினைத்து கொண்டு அவன் இருக்கிற சமயத்துல அவனுக்கு சாப்பாடு இப்ப தேவை. வயிறு வேற பசிக்குது, சாப்பாடு ப்ரிப்பேர் ஆகல, அங்க ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் அவன் மேல் வீட்டறைக்கு ஏறினான். துப்பட்டி இறங்கியது, அடித்து புசி என்கிற ஒரு சத்தம் கேட்டது. தீட்டானதை புசிப்பது எப்படி ஆண்டவரே? நான் தீட்டு நினைக்கல, நீ ஏன் தீட்டு நினைக்கிற? புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் அங்கதான் போனது. அப்படின்னா அப்படின்னா அவன் விரும்புறது சாப்பாடு, அவன் எதிர்பார்த்தது ஆகாரம், அவனுக்கு இப்ப தேவை சாப்பாடு. ஆனா அந்த காரியம் இன்னும் ஆயத்தமாகல, அவன் கையில கிடைக்கல. சில நேரம் நீங்க விரும்புறது, நீங்க ஆசைப்படுறது, நீங்க எதிர்பார்க்கறது, நீங்க இப்ப எனக்கு வேணும்னு நினைக்கிறது உங்களுக்கு சில நேரம் தாமதமானாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு ஜெப வேளையில மேல் வீட்டறையில ஏறினீங்கன்னா உங்களுக்காக கர்த்தர் புதிய தரிசனங்களை தர தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.